தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் முதலமைச்சரானால் டாஸ்மாக்கை இழுத்து மூடுவாரா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். விஜய் முதலமைச்சரானால் டாஸ்மாக்கை இழுத்து மூடுவாரா? தமிழக வெற்றி கழகம் தற்பொழுது அரசியலில் கால் பதித்துள்ளது. தமிழக வெற்றி கழகம் வருகிற சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறும், இழுபறி ஆட்சி அமைக்கும், படுதோல்வி அடையும், ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாது என்றெல்லாம் தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களோ தான் ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தின் முக்கிய பிரச்சனையான டாஸ்மாக்கை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்ல மறுக்கின்றார். நாம் வைக்கின்ற முதல் கேள்வி, விஜய் ஆட்சிக்கு வராரோ வரலையோ, விஜய் முதலமைச்சர் ஆகிறாரோ ஆகலையோ, விஜய் டெபாசிட் இழக்கிறாரோ டெபாசிட் இழக்கலையோ அது வேறு விஷயம். கட்சி இப்ப ஆரம்பிச்சிருக்காப்ல, விஜய் முதலமைச்சர் ஆனால் டாஸ்மாக்கை இழுத்து மூடுவாரா? அதுதான் கேள்வி. இன்னைக்கு ஏறத்தாழ எண்பத்தி ஆறாம் ஆண்டு எம்ஜிஆர் மதுக்கடைகளை மூடினார். எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏறத்தாழ முப்பத்தாறு ஆண்டுகள் ஆகிவிட்டன. தமிழகத்தில் மதுவிலக்கு நீக்கப்பட்டு சாராய கடைகள் திறக்கப்பட்டன. கருணாநிதி சாராய கடையை திறந்தார், பாக்கெட் சாராயத்தை அறிமுகப்படுத்தினார். செல்வி ஜெயலலிதா டாஸ்மாக்கை கொண்டு வந்தார். தற்பொழுது டாஸ்மாக் மூலமாக தமிழக அரசுக்கு பல கோடி ரூபாய் வருமானம் உள்ளது. அந்த வருமானத்தை வைத்துதான் அரசாங்கமே நடத்தப்படுகிறது. அந்த வருமானத்தை வைத்துதான் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போடுவதாக கூறப்படுகிறது. டாஸ்மாக் இல்லாவிட்டால் அரசாங்கமே நடக்க முடியாது, நடத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாங்க. ஆனா இந்த டாஸ்மாக்கை தமிழ்நாட்டுல திறந்து விட்டனால என்ன பாதிப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, குண்டு போட்டுதான் தமிழர்களை கொல்லணுங்கிறது கிடையாது, குடிக்க வைத்தும் கொல்லலாம் அப்படிங்கிற நிலைமை வந்துருச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்க இளைஞர்கள் மதியம் பன்னெண்டு மணி ஆச்சுன்னா சாராய கடைக்கு போயிடுறாங்க. நிறைய பெண்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. மது அருந்துவதால் இளைஞர்களுடைய உடல் நலம் பாதிக்கப்பட்டுள்ளது. கிட்னி கோளாறு, கல்லீரல் கோளாறு, இதய கோளாறு, நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைவு, பார்வை மங்குதல் போன்ற பல நோய்களால் அவதிப்பட்டு வருகிறார்கள். பெண்களும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள், குடும்பமே பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த டாஸ்மாக் கடை திறந்துட்டாங்கன்னா இன்னைக்கு என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, ஒரு தெருவுக்கு ஒரு ஒரு வார்டுக்கு ஒரு பள்ளிக்கூடம் கிடையாது. ஆனா ஒரு வார்டுல மூணு சாராய கடை, ஒரு வார்டுக்கு ஒரு பள்ளிக்கூடம் கிடையாது, ஒரு வார்டுல மூணு டாஸ்மாக் கடை திறந்திருக்காங்க. இன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு தான் டாஸ்மாக் கடை திறக்கணும். ஆனா காலையில ஏழு மணிக்கே திறந்து கள்ளத்தனமா மது மது பாட்டில் விற்கிறாங்க. பார்லாம் திறந்து வச்சிருக்காங்க. நைட்டு பத்து மணிக்கு மூடணும், பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு கூட டாஸ்மாக் கடை திறந்திருக்காங்க.
ஆக தமிழ்நாட்டில் டாஸ்மாக்கு ஆறு போல ஓடுது, மது ஆறு போல ஓடுது, கஞ்சா புழக்கம், அது போக ஏற்கனவே பல போதைப் பொருட்கள் புழக்கம் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் போதை ஒழிப்புத்துறை ஒன்று ஒன்று இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழும்பியிருக்கு. ஆக தமிழ்நாட்டில் இந்த டாஸ்மாக்கால் தமிழக இளைஞர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். விஜய் ஆட்சிக்கு வந்தா டாஸ்மாக்கை மூடுவாரா? போன தடவை தேர்தலுக்கு முன்னாடி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொன்னாப்ல, திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு மது கூட இருக்காது அப்படின்னாரு. ஆனா இன்னைக்கு அவங்க தான் திறந்து விட்டுருக்காங்க, தெருவுக்கு தெரு சாராய கடையை திறந்து விட்டுருக்காங்க. ஆனா இன்னைக்கு விஜய் என்ன சொல்ல போறாரு? டாஸ்மாக் நான் முதலமைச்சர் ஆனால் டாஸ்மாக்கை இழுத்து மூடுவேன், மது விலக்கை கொண்டு வருவேன், கஞ்சாவை ஒழிப்பேன், போதைப் பொருளை ஒழிப்பேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுப்பாரா? அந்த டாஸ்மாக்கை இழுத்து மூடி நிறைவேற்றுவாரா? தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவாரா? கேள்வி. அப்படி இல்லை, நான் ஆட்சிக்கு வந்தா அரசாங்கம் நடத்தணும் அப்படிங்கனால டாஸ்மாக்கு இருக்கும், அதனால நான் டாஸ்மாக்கை பத்தி ஒரு வார்த்தை கூட நான் பேச மாட்டேன், வாயை விட மாட்டேன் அப்படிங்கிற முடிவுல இருக்காரா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இன்னைக்கு விஜய் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆனால் அந்த டாஸ்மாக் சாராய தொழிற்சாலை தொழிலதிபர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நிறைய பேர் நடிகர் விஜய்க்கு நண்பர்களாக இருக்கிறார்கள். ஆக அந்த நண்பர்களுடைய அழுத்தங்கள் தாங்காமலேயே அவர் டாஸ்மாக் இழுத்து மூட மாட்டாப்ல. புஸ்ஸி ஆனந்தே சாராய தொழிற்சாலை நடத்துறதா சொல்றாங்க. ஆக விஜய் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக்கை இழுத்து மூடுவாரா? அதுதான் கேள்வி. இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல மதுவிலக்கை அமல்படுத்துவேன், டாஸ்மாக்கை இழுத்து மூடுவேன் அப்படின்னு விஜய் ஒரு வார்த்தை கூட சொல்லல. தமிழ் தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவாரா, இல்ல இந்த டாஸ்மாக் பழைய போல திறந்து விட்டு மது தமிழ்நாட்டுல ஆறு போல ஓடுமா என்பது கேள்விதான். அதை விஜய் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.